மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சமூக நீதி காத்த வீராங்கனை புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தலைவருடைய ஆசையோடு கடந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி புரிந்து முத்தான பல திட்டங்களை தந்து ஒக்கி புயல், கஜா புயல், பெஞ்ச புயல், எந்த புயல் வந்தாலும் புயலாக அந்த பகுதிக்கு சென்று மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய எதிர்க்கட்சி பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்கி, நம்முடைய கோடா அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களையும் துணைத் தலைவர் அண்ணன் உதயகுமார் அவர்களையும் வணங்கி, நம்முடைய சூலூர் தொகுதியிலே பல தொழிற்சாலைகள் வந்துவிட்டது. இப்பொழுது ஐடி தொழிற்சாலைகள், அதே போல நூற்பாலைகள் என்று பல தொழிற்சாலைகள் வந்த பகுதி, அதே போல என்ஜினியரிங் தொழிற்சாலை, அதிலே பணிபுரிகின்ற பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். வெளியூரில் வந்து தங்கும் பொழுது அவருக்கு கூடுதல் செலவு ஆகிறது. அது அந்த ஒரு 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 குழந்தைக்காக அவர் குடும்பமே வந்து வீடெடுத்து தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த பகுதியில் உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் மகளிர் தங்கு விடுதி அமைத்து கொடுத்தால் அவருடைய செலவு குறைந்து அவருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு திட்டம் நம்முடைய சூலூர் ஒதுக்கி கொடுப்பார் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சூலூர் தொகுதியில் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து பணிபுரியும் மகளிர் நிறுவனத்துக்கான இடத்தை தேர்வு செய்து நிச்சயமாக அமைத்திடும் அந்த கோரிக்கையை, மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் வி பி கந்தசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய அரசின் மூலமாக சமூக நலத்துறையின் சார்பாக பல இடங்களில் கோவை மாவட்டத்தில் மூன்று இடங்களில் நம்முடைய மகளிர் தங்கும் விடுதி அமைக்கப்பட்டிருக்கிறது அமைச்சர் அவர்கள் கூறினார்கள். அவர்களுக்கு நிதி எவ்வளவு நீங்கள் வசூல் செய்கிறீர்கள், அவருக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு மாதம் எவ்வளவு நாம் வசூல் செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில்
இல்ல, இதெல்லாம் தனி கேள்வியா போடுங்க. உங்களுக்கு ஒரு ஒரு மையம் கேட்டிருக்கீங்க, தாரண்டி சொல்லியிருக்காங்க, நன்றி சொல்லி அமருங்க.
சமூக நலத்துறை செலவு அதனால கேட்டுட்டோம்னா மறுபடியும் அதிகமாக கேட்கலாமா, அதிகமாக செலவு வந்தால் இது விட்டுடலாம், அதுக்காக தான் கேட்கணும். அதுக்கு என்ன நிதி என்ன நிதி மாதம் வசூல் செய்கிறீர்கள் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே மொத்தம் கோயம்புத்தூர், சென்னை, மதுரை ஆகிய மூன்று மாவட்டங்களும் சேர்ந்து இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல இந்த தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி வசதிகளில் பயோமெட்ரிக் நுழைவு, அதாவது அவங்கவுங்க விரல் ரேகை வைத்தால்தான் அந்த உள்ள நுழைய முடியும். கண்காணிப்பு கேமரா, இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு வை வசதிகள் ப செய்யப்பட்டுள்ளது. வைஃபை வசதிகள் சொல் கொடுக்கப்பட்டிருக்குது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், இணையதளத்தின் மூலம் முன்பதிவு, எங்க நம்ம ஊர்ல இருந்தே நம்ம கிளம்பி வரும் முன்னே முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதுபோல் கொதிநீர் கலன் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தினசரி அறை பராமரிப்பு மற்றும் சலவை எந்திரம், வாகன நிறுத்துமிடம், அவர்களுக்காகவே அவர்கள் சமைத்துக் கொள்ள விரும்பினாலும் அதற்கும் வசதி அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல் அவர்கள் குழந்தைகளுடனும் அதுல பெண்கள் தங்கிக் கொள்ளலாம். மாதம் வாடகை அல்ல, ஒரு நாள் இரண்டு நாள் என்ற அந்த வாடகையிலும் அவர்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று பணிபுரியும் மகளிர் மட்டுமல்லாதல் அரசு நுழைவுத் தேர்வுகள் மற்றும் ஏதாவது இன்டர்வியூக்கு வரக்கூடிய பெண்கள் கூட இதை பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக அத்தனை வசதிகளும் அளிக்கப்பட்டுள்ளது.
ஒரு தனிநபர் இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் தனி நபருடைய வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மாசத்துக்கு. இல்ல ரெண்டு பேர் நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா, நான்கு பேர் இருக்கிறதுனா நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறு பேர் இருந்தா நாலாயிரம் ரூபா மாத வாடகையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.